அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து யார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, கயல கயல் தான் வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஆனா இப்போ வந்து நாங்க அப்படி பழகுறது இல்லை, பழகல. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ க்ளோஸா இருக்கிறாங்க. ஆஹ் எல்லாமே நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்லாம் இப்போ எல்லாமே ஒரு குடும்பம் ஆயிட்டோம். அது மாதிரி ஒரு குடும்பமா தான் அவங்க வந்திருக்காங்க. பையனோட இங்க சா வனிதா வீட்டுக்கு வந்திருக்காங்க. நண்டும் மீனும் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதே வந்து சாதனா கன்சீவ் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அப்பா அப்படிதான் நண்டு மீனெல்லாம் எடுத்து அங்கேயும் குழம்பு வச்சு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இப்ப அதே மாதிரி வனிதா வந்திருக்குன்னு சொல்லவும் இப்ப வனிதா புது வீடு இருக்குல்ல, அங்கேயே வந்துட்டாங்க. வந்து நண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதனாவும் சமைக்கல, ஆஹ் தம்பி வச்சிருக்கு. பிரியங்காவும் வந்து மத்த வேலைங்கெல்லாம் பாக்குது. இன்னைக்கு வந்து நான் தான் வந்து நண்டு மீனும் வந்து குழம்பு வச்சு வறுக்க போறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
எல்லாத்தையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணேன். ஏன்னா அருவாமனையெல்லாம் எதுவுமே இல்லை, கத்தி மட்டும்தான். அதிலே வந்துட்டு எப்படியோ கட் பண்ணியாச்சு. துண்டும் ஒரு ரெண்டு மூணு வால் மட்டும் வீட்டுக்கு தேவையானதை கணக்கு பண்ணி போட்டிருக்கேன். வறுத்த மீனுக்கு வறுத்த மீனுக்கு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நண்டு நண்டு வந்து கிரேவி பண்ணிக்கலான்னு நண்டையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து தலை தலையும் ஒரு மூணு வா வாழை மட்டை இருந்துச்சு. அதை வந்து மீன் குழம்பு மீன் குழம்பு நண்டு கிரேவி, அதுக்கப்புறம் வந்துட்டு மீன் வறுவல். இப்போது அம்மா எடுத்து வைக்க போகிறாங்க. இது வந்து கட்டை இருக்கனால நான் ஈஸியாக இதிலே வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து தேங்காய்,
மீன் குழம்பு வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. அடுப்பத்தை வச்சு வானல் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ நான் வந்து விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். ஏன்னா மீன் குழம்புக்குலாம் விளக்கெண்ணெய் ஊற்றுனா நல்லா இருக்கும். அதனால் இப்போ வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சோன்னே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். வெங்காயமும் ரெண்டு மூணு பூண்டு அது மட்டும் போடுறப்ப வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
பூண்டு.
இப்போ நான் வந்து சின்ன பழமா ஒரு மூணு பழம் தக்காளி போட்டிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமா நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கணும். ஏன்னா மீன் குழம்புக்குலாம் நல்லா வதங்கினாதான் ஒரு குழம்பு வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டுக்கு வரும். தக்காளி பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்தாப்புல மிளகாத்தூள்லாம் போடலாம். நான் இதுல வந்து மூணு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன், நாலு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கிறேன், மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவு போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிட்டோம்.
தேவையான அளவு அங்கே எடுத்து வச்சாச்சு. அப்படியே இங்கே வந்து தேங்காய் சூந்து வச்சாச்சு. புளியும் வந்து
புளி வந்து ஊற வச்சுருக்கோம்.
ஊற வச்சு வச்சாச்சு. இப்போது தேங்காவையும் புளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு
தேவையான அளவு இப்போ பூ போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா கொஞ்சம் கொதிட்டோம்.
இப்போ வந்து நான் தேங்காய் அரைச்சேன். அதனால் ரொம்ப ச சக்கையாக இருக்குது. அதனால் பால் எடுத்துக்கிட்டேன். அதில்
புளி புளி கரைசி வச்சாச்சு.
இது வந்து புளி கரைச்சி வச்சேன். இவ்வளோ பெருசு புளி.
அம்மா வந்து இப்படியும் செய்வாங்க, இல்லைனா மீனை பச்சை மீனில் எல்லா மசாலாவும் போட்டு அப்படியே வெங்காயம் தக்காளி வதக்கணுன்னே ஊற்றுவாங்க, அப்படியும் செய்வாங்க.
அது வந்து ஆற்று மீனுக்கெல்லாம் வந்து உயிர் மீன், ஆற்று மீனுக்கெல்லாம் வந்து எல்லாமே குழம்பு செலவெல்லாம் எல்லாமே மீனுக்குள்ளே போட்டு கூட்டி வச்சுட்டு வெங்காயம் தக்காளியை மட்டும் வதக்கிட்டு அதை தூக்கி அப்படியே கொதிய தூக்கி ஊற்றிட்டு ஒரு கொதிச்ச வச்ச ரெண்டு கொதிச்ச வந்தோடனே இறக்கணும்னா அது அது ஒரு அப்படியே ஒரு டேஸ்ட்டு. இது வந்து ஐஸ் மீன்னால சரி நல்லா கொதிய விட்டு எடுப்போம் அப்படின்னு இந்த மீன். இப்போ நம்ம வந்து நல்லா த குழம்பு வந்து கொதியுது. இப்போ நம்ம வந்து மீனை போட்டுக்கலாம். இருக்கிறேன்.
கல்லாமணி மாங்காய் இல்லை, அதனால உருண்டை மாங்காய்.
அதனால் கல்லாமணி மாங்காய்னா கூட இன்னும் கொஞ்சம் நேரம் லேட்டாக போடலாம். இது உருண்டை மாங்காய்னால இப்போ சீக்கிரம் போடுறோம். நண்டு குழம்புக்கு வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன்.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நண்டு கிரேவி.
இது வந்து மிளகு போட்டுக்கிறேன்.
சோம்பு.
சோம்பு வந்து போட்டுக்கிறேன். தேங்காய், இந்த தேங்காயையும் இது ரெண்டும் எல்லாத்தையுமே இது மூணு இது ஒன்று இதையும் போட்டு எல்லாமே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம்.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நண்டு கிரேவிக்கு சட்டி வச்சுக்கலாம். வெயில் அப்படி இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு மரம் பக்கத்தில் இருக்கனால இங்கனைக்கு வந்து நல்லா இருக்கு, காத்தடிக்கிறனால நல்லா இருக்கு இந்த இடம். அங்கிட்டலாம் ஏன்னா வெறும் ஒரு மரம் கூட இல்லை. சட்டி காய வச்சு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டுக்கிட்டாச்சு.
ம் இப்போ வந்து வெங்காயம் போடுறேன்.
பக்கத்துல எல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிட்டனால ஈஸியாக இருக்கு. வெங்காயம் இங்கே மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அங்கிட்டு வந்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில மீன் வறுவலுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
இது இருக்கிறதுனால காத்தெல்லாம் போயிடுது. ஆனால் வந்து இது ரொம்ப என்னமோ மாதிரி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கா, அதனால ஒரு மாதிரி அடசலாக இருக்க மாதிரி இருக்குது இந்த சத்தம்.
கருவேப்பிலையும் மல்லியும் மேலே போட்டுக்கிறேன். மீன் குழம்புல
இங்கேம்மா
மல்லி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன்.
இந்த இஞ்சி பூண்டு வந்து நம்ம வீட்டில் ரெடிமேடாக நான் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தேன். சரி இங்கே வந்து நம்ம தானே சமைப்போன்றதுக்காக எடுத்து இந்த டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு. அம்மா கடைசியாக என்னம்மா பால்கோவா வாங்கி வச்சிருக்கேன்னு நினச்சேன், இஞ்சி பூண்டு பேஸ்டான்னு கேட்குறாங்க.
இது வந்து
நண்டு
நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து நண்டை போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா நண்டு வந்து வதங்கட்டும். அப்போ தான் நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிருக்கோம்ல, கவுலெல்லாம் போயிடும். அதுக்காக நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கட்டும்.
இது வந்து ஒவ்வொருத்தவங்க அம்மாச்சி ஒரு மாதிரி செய்வாங்க. சாதனா வந்துட்டு என்ன பண்ணுவான்னா, நண்டு எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு எல்லா எதையுமே வதக்க மாட்டா. எல்லா மசாலாவையும் அப்படியே பச்சையாக நண்டில் போட்டு அப்படியே சுருள சுருள கிண்டி சாதனா இறக்குவா. அம்மா வந்துட்டு இப்படி பண்ணுறாங்க. அப்பாயும் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
வந்து நண்டு வந்து நல்லா வதங்கிருச்சு. நண்டில் நம்ம தண்ணியே ஊற்றல, ஆனால் பாருங்கள் நண்டுலேருந்து தண்ணி வரும். ஏன்னா நம்ம வதங்குறதுலேருந்து தண்ணி வந்துடும். இப்போ நம்ம புளி ஊற்றிக்கலாம். இது ஒரு எலுமிச்சை அளவு சைஸ் உள்ள புளியை வந்து அரை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து எல்லாம் வதக்க எண்ணெயில் வதக்கணும்ல, அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்தது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்சிருக்கிறோம்.
அரைச்சாச்சு.
தே ஊற்றிக்கலாம். அதையும் வந்து கொத்தமல்லி தூள் போட்டுக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூனு கொஞ்சமாக கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
மிளகாய் தூள், மஞ்சள் தூள்.
தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சதெல்லாம் இப்போ நம்ம எல்லாத்தையுமே இதை ஊற்றிக்கலாம். இப்போ அவ்வளோதான். தண்ணி விட்டு இது வந்து கொதிஞ்சு வரட்டும். ஏன்னா நம்ம வந்து இது வந்து ரொம்ப குழம்பா வைக்கல, வறுத்தாப்புல வைக்கிறோம்.
நான் வந்து இங்கே வந்து இன்றைக்கி மீன் நண்டெல்லாம் அலசுனனால சரி கழுவி விடலாம் அப்படின்றதுக்காக கழுவி விட்ருக்கேன். தம்பி வந்து தம்பியும் சாதனாவும் வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. ஏன்னா தம்பிக்கு வந்து இன்றைக்கி ஊசி போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க போயிருக்காங்க. அதனால சரி நம்ம இதை கழுவி விட்டுடலாம். ஏன்னா இங்கே தான் நாங்கள் எல்லாம் சாப்பிட்றோம். ஆமாம், தடுப்பூசி தம்பிக்கு வந்து தடுப்பூசி.
தடுப்பூசி.
அதனால் அம்மா அங்கே சமைச்சிட்டு இருக்கவங்களையும் நான் வந்து இங்கே கழுவிட்டுருக்கேன். அழுக்கு பாத்திரம்லாம் சேர்த்துட்டு சரி விளக்கிக்கலாம் அப்படின்றதுக்காக சமைச்சு முடிச்சாச்சு. மீன் குழம்பு. பாப்பாவுக்கு வந்து பாட்டு கிளாஸ் போயிட்டுருக்கா. அம்மா நண்டு கிரேவி, அதுக்கப்புறம் மீன் வறுவல் எல்லாம் முடிச்சாச்சு. சாதம் வடிச்சாச்சு.
ஊசி போட்டு வந்துட்டேன். வெயில் தாந்து கூட்டிட்டு போன்னு சொன்னதுனால கொஞ்ச நேரம்
தம்பிக்கு ஊசி தடுப்பூசி போட்டு வந்துட்டேன்.
வந்துட்டேன். இப்போ வந்து நான் வந்து சாப்பிட உட்காந்துருக்கேன். சாப்பிட்டேன், வீடியோ எடுக்க வந்துட்டாங்க. சூப்பராக இருக்கா, காரம் கரெக்டாக, நண்டு குழம்பும் சூப்பராக இருக்குது, மீன் குழம்பும் சூப்பராக இருக்குது, மீன் வறுவலும் சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது நண்டு வறுவல்.
நான் சாதனா, ஆ சாதனா தான் இப்போ சாப்பிட்றேன். நானும் அம்மா அவந்திகா அஷிதா நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். ஸ்தீஸ் தாப்பா ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க, இன்னும் அவங்க சாப்பிடல. தம்பி வந்து ஊசி போட்டு தூங்குறான். நல்லா இருக்கா சானா?
சூப்பராக இருக்கு.